அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அமைதி தேடும் இதயங்களுக்கும் நம்பிக்கையுடன் வாழ விரும்பும் மனங்களுக்கும் இந்த புனித மாதத்தை புதிய மாற்றமாக உணர விரும்பும் அனைவருக்கும் நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Bismi radio Ramadan women series. இந்த புனிதமான ரமலான் மாதத்தின் முதல் நாளில் உங்கள் இதயத்தை மெதுவாக தொட்டுச் செல்லும் ஒரு சிறிய நினைவூட்டலுடன் நான் உங்கள் அசீமா ஷாகுல். ஒரு பெண்ணின் லைஃப்பில் சில தருணங்கள் இருக்கும். அவள் எல்லாவற்றையும் சமாளித்து கொண்டே இருப்பாள். ஆனால் அவள் இதயம் அமைதியை தேடிக்கொண்டே இருக்கும். வெளியில் வலிமையாக தோன்றினாலும் உள்ளுக்குள் அமைதியை தேடிக்கொண்டிருக்கும் இதயங்கள் பல பல. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Bismi radio Ramadan women series. உங்கள் இதயத்திற்கு அமைதி தரும் ஒரு ஆன்மீக பயணம். ரமலான் என்பது வெறும் நோன்பு மாதம் அல்ல, இது மாற்றத்தின் மாதம், ஒரு புதிய தொடக்கம், ஒரு மீண்டும் பிறக்கும் வாய்ப்பு. இது நம்மை மெதுவாக வாழ கற்றுக் கொடுக்கிறது. அவசரத்தை குறைக்க, சிந்தனையை ஆழ்படுத்த, அழுத்தத்திற்கு பதிலாக அமைதியை தேர்வு செய்ய. நாம் எல்லாம் சஹர் செய்வோம், நோன்பு நோற்போம், இஃப்தார் செய்வோம், தராவி தொழுவோம். ஆனால் ஒரு கேள்வி, இந்த ரமலான் முடியும் போது நாம் ஏதாவது சேஞ்ச் ஆகியிருக்கோமா? ஏதாவது ஒரு மாற்றம் நமக்கு வந்திருக்கா? இதை பற்றி நம்ம யோசிக்கணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை ஒரு மாதம் ட்ரைனிங் கொடுக்கலாம். பசியை அனுபவிக்க, கோபத்தை கட்டுப்படுத்த, நாவை பாதுகாக்க, இதயத்தை சுத்தப்படுத்த. இது பசியை மட்டும் கற்றுக் கொடுப்பதில்லை, நமது உணர்ச்சிகளை சமநிலைப்படுத்தவும் நமது உள்ளமைதியை பாதுகாக்கவும் கற்றுக் கொடுக்கும். நாம் சோர்வடைய அல்ல, அமைதியாக வாழ கற்றுக்கொள்ள. ஒரு நிமிஷம் நினச்சி பாருங்க, கடந்த ஒரு வருஷத்தில் நீங்கள் சோர்வடைந்த தருணங்கள் இருந்ததா? புரியப்படாத உணர்வுகள் இருந்ததா? மன அமைதி தொலைந்ததா? ரமலான் நமக்காக வந்திருக்கு, நம்மை குணப்படுத்த, நம்மை மீண்டும் எழுப்ப, நம்மை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடம் நெருக்கமாக்க. நீங்கள் சோர்வாக இருந்தால் ஓய்வு எடுங்கள், வாழ்க்கையை எளிமைப்படுத்துங்கள், அழுத்தத்திற்கு பதிலாக அமைதியை தேர்வு செய்யுங்கள். நாம் நோன்பு நோற்பது உணவை தவிர்க்க மட்டுமல்ல, நம்ம கவலையை விடுவிக்க, ஆசைகளை கட்டுப்படுத்த, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மீது நம்பிக்கை வைக்க இந்த மாதம் நமக்கு பலவிதமான ரிமைண்டர்ஸ் கொடுக்குது. நீங்கள் பலவீனம் இல்லை, நீங்கள் உடைந்தவர்கள், நீங்கள் அல்லாஹ்வின் அழகான படைப்பு, your best creation of Allah சுப்ஹானஹு வ தஆலா அப்படின்னு ஒரு நம்பிக்கை கொள்ளுங்க. இந்த ரமலானை நோன்பு நோற்பதற்கு மட்டும் பார்க்காம நம்ம மனதை க்ளீன் செய்வோம், நம்பிக்கையை ரெனியூ செய்வோம், நம் வாழ்க்கையை மாற்ற உதவும் ஒரு பர்சனல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஜேர்னியாக நம்ம மாற்றிக்கொள்ளலாம்.
இந்த மாதம் நாம் ஒன்றாக பீஸ், கிளாரிட்டி உள்ள அந்த ஸ்ட்ரென்த் மற்றும் ஆன்மீக வளர்ச்சியை நோக்கி முன்னேற போவோம். இன்னைக்கு ஒரு சின்ன ஆக்டிவிட்டி செய்யலாமா? ஒரு அமைதியான நேரம் எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு காகிதம் எடுத்துக்கொள்ளுங்கள். Just take one paper. அதில் எழுதுங்கள், இந்த ரமலானில் நான் அல்லாஹ்வுடன் எப்படி நெருக்கமாக இருக்க போவேன்? How am I going to connect with Allah subhanahu wa ta'ala? இந்த ரமலானுக்கு பிறகு நான் எப்படி மாற்றம் அடைய விரும்புகிறேன் அப்படின்றத எழுதுங்க. ரொம்ப அழகாக எழுத வேண்டாம். What is the change that you want to see after this Ramadan? Just write it down. அழகாக எழுத வேண்டாம், உண்மையாக எழுதுங்கள். நீட்டாக எழுதணும்னு எதுவுமே கிடையாது. பட் ஜஸ்ட் உங்கள் மனசில் தோணுனதை எழுதுங்க. இந்த ஒரு சின்ன லெவல் ஆக்டிவிட்டி உங்கள் இதயத்திற்கு புதிய துவக்கமாகலாம். ரமலான் நம்மை பர்ஃபெக்டாக ஆக்க வரல, நம்ம மேம்படுத்த வந்துள்ளது. ரமலான் நம்மை பரிபூர்ணமாக்க வரவில்லை, நம்மை மேம்படுத்த வந்துள்ளது. ஒரு சிறிய முன்னேற்றம், ஒரு சிறிய அமைதி, ஒரு சிறிய மாற்றம், அதுவே ஒரு பெரிய ஆன்மீக வெற்றி. இந்த ரமலான் அல்லாஹ் உங்கள் கண்ணீரை பார்க்கிறான், உங்கள் மௌன வேதனையை அல்லாஹ் அறிகிறான், உங்கள் உடைந்த இதயத்தை அல்லாஹ்வால் சீர் செய்ய முடியும். அவனை நோக்கி திரும்புங்கள். யா அல்லாஹ், எங்கள் இதயங்களை சுத்தப்படுத்தி எங்கள் மனங்களுக்கு அமைதி அளித்து இந்த ரமலானை எங்கள் வாழ்க்கையை மாற்றும் மாதமாக மாற்றி விடுவாயாக. ஆமீன் யா ரப்புல் ஆலமீன். இன்று உங்கள் இதயத்திற்கு அமைதி தரும் ஒரு புதிய தொடக்கம் ஏற்பட்டிருக்கு என்று நான் நம்புகிறேன். நாளை மீண்டும் சந்திப்போம். Until then, take care of your heart, stay in dua, stay in peace. நான் உங்கள் அசீமா ஷாஹுல், பிஸ்மி ரேடியோவுடன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.